Welcome to Panju Samayal. வாங்க இப்போ நம்ம மணக்க மணக்க காரைக்குடி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் எந்த எண்ணெயாவது ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா பொரியட்டுங்க. செவந்து வரும்போது ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. நாலஞ்சு பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா மீன் குழம்புல கொஞ்சம் கூட சேர்த்தா மறுநாள் நம்ம மீன் குழம்பு சாப்பிடும்போது அந்த பச்சை மிளகா சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும், குழம்பு நல்லா இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க, வதங்கிரும், சீக்கிரம் வதங்கிரும். கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான புளி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு புளி எடுத்திருக்கேங்க. புது புளியும் பழைய புளியும் சேர்த்து கலந்து எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சி வச்சுக்கோங்க புளியை. நான் வந்து ஒரு ஒரு கிலோ மீனுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டுங்க. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே மண் சட்டி மீன் குழம்பு ஒன்று வீடியோ போட்டிருக்கேங்க. அது வந்து கிழங்கா மீன் சேர்த்துருக்கேங்க. இது வேறு மாதிரி வச்சுருப்பேன், அந்த குழம்பு வேறு மாதிரி வச்சுருப்பேன். ரெண்டையுமே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தக்காளி பழம் நான் ரெண்டு பெரிய பழமாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. சின்ன பழமாக இருந்தால் மூணு பழம் எடுத்து நறுக்கிக்கோங்க. நான் ரெண்டு பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. பெரிய பழம் புளி சேர்த்துருக்கிறதுனால தக்காளி பழம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா செவந்து வதங்கினா தாங்க குழம்பு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ தக்காளியும் அதே மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் நாலு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். மிள குழம்பு மிளகாத்தூள்னால் இதில் எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க வீட்டில். அந்த மிளகாத்தூளில் நாலு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். நம்ம எவ்வளோ தண்ணி வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைக்கிறேன், அதனால தான் நாலு ஸ்பூனு சேர்த்துருக்கேங்க. பேச்சுலர்கள்லாம் ம மீன் குழம்பு மசாலா பொடினே விற்கிது இல்லைங்க. அந்த மசாலா பொடியை வாங்கி குழம்பு வச்சுக்கோங்க. தேவையான அளவு நமக்கு எவ்வளோ தண்ணி சேர்த்து வைக்கிறோமோ அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கியாச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி கொஞ்சம் தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
புளியெல்லாம் இப்போவே சேர்த்து வச்சாதாங்க மீன் குழம்பே நல்லாயிருக்கும். தண்ணி தேவையான அளவு சேர்த்து இப்போ நல்லா க கிளறி விட்டு மூடி மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று மறுபடியும் மூடி எடுத்துட்டு நல்லா மள மளன்னு கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம மீன் சேர்த்துக்கலாங்க. நம்ம என்ன மீன் வாங்கி வச்சுருக்கோமோ அந்த மீன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அவ்வளோதாங்க, மணக்க மணக்க காரைக்குடி மீன் குழம்பு ரெடிங்க. இப்போ கருவேப்பிலை ரெண்டு கொத்து உருகி சேர்த்துக்கோங்க. சுட சுட. Okay, bye, thank you.